முருகா முருகா முருகா. எப்பொழுது எல்லாம் நம்முடைய நாவானது அவருடைய பெயரை மனம் மார்ந்து உள்வாங்கி சொல்கின்றதோ அப்பொழுது எல்லாம் முருகர் நம்மோடு நிறைந்திருப்பதை வெளிப்படுத்துகின்றார். வாழ்க்கையின் மீதான ஈடுபாடும் அவர் மீதான பக்தியும் அதிகமாகும் பொழுது அவர் நம்முள் இருப்பதை உணர்த்துகின்றார். ஏராளமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை நாம் உணர்ந்து கொண்டிருப்போமேயானால் அவர் நம்மோடு இருப்பதை உணர்த்துகின்றார். நாம் செல்லும் இடமெல்லாம் முருகப்பெருமானுடைய வாசகங்களும் முருகப்பெருமானுடைய திருவுருவ காட்சியும் திருரூப காட்சியும் நமக்கு ஆங்காங்கே நம்மோடு துணை வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் நம்மோடு பயணித்து கொண்டே இருப்பதை ஒவ்வொரு நாளும் நொடியும் நேரமும் உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். முருகா என்று அழைத்தால் அந்த உள்ளமானது படுகின்ற அந்த நிம்மதி வேறு எதிலையுமே கிடைக்காது என்கின்ற அளவிற்கு நம்முடைய உள்ளம் ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைவோமேயானால் அந்த உள்ளத்தில் முருகர் குடிகொண்டு நம்மை வழி நடத்துகின்றார் என்பது உறுதியான ஒன்று. எப்பொழுது எல்லாம் தானாக வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அவர் முன்னால் நின்று அந்த அற்புத தரிசனத்தை தானாக எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் பெற முடிகின்றதோ அப்பொழுது முருகன் நமக்குள் உறைந்திருப்பதை நாம் உணர முடியும். முருகனுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு மன அமைதியும் அவர் மீதான பக்தியும் அதிகமாகி முருகனுக்கு அரோகரா என்று வாய்விட்டு சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த உந்துதல் மனதிற்குள் எப்பொழுது எழத் தொடங்குகின்றதோ அப்பொழுதே முருகன் நமக்குள் நுழைந்து விடுகின்றார். முருகா என்னை காப்பாற்று, நீதான் கதி என்று கரம் விரித்து அவர் முன் நிற்கும் பொழுது கண்களில் இருந்து குளம் குளமாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றதோ அப்பொழுது அவர் நமக்குள் உறைந்து வாழ்கின்றார். சில நேரங்களில் மென்மையாக நமக்கு எடுத்து சொல்கின்றார். சில தவறுகளை நமக்கே தெரியாமல் செய்த தவறானாலும் சரி, தெரிந்தே செய்கின்ற தவறானாலும் சரி, ஒரு சில சமயங்களில் மென்மையாக சொல்வதைப் போல எப்பொழுதும் அவர் சொல்வது இல்லை. இந்த தவறு செய்திருக்கின்றாய், தவறு செய்தால் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று கன்னத்தில் ஒரு அரை அறைந்து சொல்வதைப் போல சில நிகழ்வுகள் நமக்கு நடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் வாழ்க்கையில் சந்தித்திருக்க கூடும். தவறு செய்யாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஒரு சில தவறுகளை ஆங்காங்கே இந்த வாழ்க்கையில் செய்தபடி இருக்கின்றோம். அப்படி சில தவறுகளை செய்யும் பொழுது அவர் அதை சுட்டி காட்டுகின்ற விதம் ஒரு சில சமயங்களில் மென்மையாக இருக்கலாம். ஆனால் எல்லா சமயங்களிலும் அப்படி இருப்பது இல்லை. அவர் மீதான பக்தியோடு சேர்ந்தும் அந்த பயமும் நம்மிடத்தில் குடிகொண்டு இருக்குமேயானால் நம்முடைய உள்ளத்தில் முருகர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். முருகனுடைய வருகை நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்து விட்டது. இனி வாழ்க்கையை பற்றிய பயமோ பதட்டமோ எதுவுமே தேவையில்லை. முருகர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றார். இனி நமக்கு வெற்றிக்கான வழிதான் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகரை பற்றிய மந்திரங்களை நாவார மனமாற அவருடைய பாடல்களை வேத நூல்களை பாராயணம் செய்யும் பொழுது, மந்திரங்களை ஜெபிக்கும் பொழுது, பாடலை பாடும் பொழுது, கேட்கும் பொழுது ஒரு வித உள்ள பூரிப்பு நமக்குள் இருந்து புறப்படுமேயானால் அங்கே முருகர் நிறைந்து வாழ்கின்றார். முருகா என்ற வார்த்தையிலே நமக்குள் இருந்து புறப்படுகின்ற அந்த சக்தியானது நம் வாழ்க்கையில் நிறைந்து செயல்படும். இவற்றையெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருப்பீர்களானால் முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. படிப்படியாக அனைத்து கஷ்டங்களும் குறைந்து கொண்டிருக்கின்றது. படி ஏறி ஏறி நாம் சென்று சென்று அவரை வணங்கும் பொழுது படிப்படியாக நம் கஷ்டங்கள் குறைவதை காணலாம். மேலும் மேலும் நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி அடைய அவரை தேடி நாம் செல்லும் பொழுது எல்லையில்லாத இன்பத்தை நிச்சயம் பெறுகின்றோம். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் திருவினை ஆகும். நல்லது நடக்கும்.